இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடைநிலை தொண்டனின் விருப்பம் இருபத்தைந்து தொகுதிகள் வேண்டும் என்பதுதான் என்று அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் vanniarasu தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவராமன். வணக்கம் சிவராமன். ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற விசிகவின் வலியுறுத்தலுக்கு பிறகு தற்போது இருபத்தைந்து தொகுதிகள் வேண்டும் என்று vanniarasu கூறியுள்ளதன் பின்னணி என்னவாக உள்ளது, விவரங்கள்?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது தமிழகத்தின் பிரதான கட்சிகள் அனைத்தும் தொடர்ந்து வந்து பார்த்தோமென்றால் தயாராகி வரக்கூடிய சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய vck வந்து பார்த்தோமென்றால் ஏற்கனவே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தது. இந்த சூழ்நிலை இன்றைய தினம் பார்த்தோமேனால் திருச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை வந்து அமல்படுத்தக்கூடாது என்று கூறி திருச்சி மாவட்ட தலைவர் முகமது ராஜா என்பவர் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். அதில் விடு vanniarasu வந்து பார்த்தோமேனால் கலந்து கொண்டார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில். அவர் தற்பொழுது செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது தெரிவித்த முக்கிய கருத்து என்னவென்று சொன்னால், கடந்த முறையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இடதுசாரி அமைப்புகளினுடைய பங்கு என்பது அதிகமாக இருந்தது. அப்பொழுதே நாங்கள் கூடுதல் தொகுதிகளை கேட்டோம். ஆனால் ஒரு ஆறு தொகுதி மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதே போன்று இடதுசாரி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டது என்று அவர் தனது கருத்தினை முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே கூடுதல் இடங்களை கேட்போம் என்று தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தோமெனால் அஇஅதிமுக மற்றும் திமுகவிற்கு அடுத்த இடத்தில் இருக்கிறது. தமிழகத்தில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சி என்று சொன்னோமெனால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இதை திராவிட கட்சிகளும் ஒத்துக்கொள்ளும். எங்களுக்கு இருபத்தி ஐந்து இடங்கள் திமுக கூட்டணியில் வேண்டும் என்று அவர் தனது கருத்தை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இருபத்தி ஐந்து தொகுதிகள் என்பது திமுக கொடுக்க முன்வருமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் உள்ளிட்ட பெரிய கட்சிகளுக்கே அவர்கள் இருபத்தி ஐந்து தொகுதிகள் தர மறுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகள் வேண்டும் என தற்பொழுது திமுக கூட்டணியில் கோரிக்கை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இருபத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்குவதற்கு திமுக போன்ற ஒரு பெரிய கட்சிகள் முன் வருமா என்பது தெரியவில்லை. என்னென்னு சொன்னால் திமுக கூட்டணியில் வந்து பார்த்தோமேனால் நிறைய கட்சிகள் அங்கம் வகிக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் அங்கம் வகித்து வருகிறது. தற்பொழுது மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளும் வந்து கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய நிலையில் தொகுதி பங்கீடு என்பது திமுக கூட்டணியில் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாகத்தான் அமர்ந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தோமேனால் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் தனித்து நின்று பானை சின்னத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதனால் மாநில கட்சி அங்கி அந்தஸ்தானது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. இதனால் கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை பெறுவதற்கு அந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு திமுக என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப் போகிறது என்று பா பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து கூட்டணியில் வந்து பார்த்தோமேனால் அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவது தொடர்பான அந்த கோரிக்கைகளை முன்வைத்து வருவது என்பது திமுக கூட்டணியில் ஒரு சிறு சலசலப்பை உண்டு பண்ணியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
சிவராமன், குறிப்பாக அந்த விசிகவுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் தர திமுக முன்வருமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அதே போல இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. குறிப்பா தேர்தல் நேரத்துல இது திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குமா, அதை பத்தி சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால் திமுக பார்த்தோமேனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பொறுத்தவரை கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு வழியாக பேச்சுவார்த்தை முடிந்து தொகுதி பங்கீடு வந்து பண்ணி கொடுத்தது. அந்த தொகுதி பங்கீடு கூட மிகப்பெரிய நீண்ட இழுபறிக்கு பின்புதான் அந்த தொகுதி பங்கீடு முடிந்தது. மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகள் கேட்டிருக்கிறது. ஆனால் இருபத்தி ஐந்து தொகுதிகள் என்பது திமுகவை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு இடங்கள். ஏனென்று சொன்னால் கடந்த முறையே திமுக குறைந்த இடங்களில் தான் போட்டியிட்டது. இந்த முறை தனித்து நின்று ஒரு பெரும்பான்மையை பெற வேண்டும் என தற்பொழுது தொடர்ந்து முயற்சி செய்து வரக்கூடிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளை கேட்டிருப்பது வந்து தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் திமுக பார்த்தோமேனால் கடந்த முறை ஆறு தொகுதிகளை ஒதுக்கியது. இந்த முறை அதே ஆறு தொகுதிகளை ஒதுக்குவதற்குத்தான் தயாராக இருக்கிறது. அதே போன்று ஒரு சில கூடுதல் இடங்கள், ஒரு இரண்டு இடங்கள் வேண்டுமானால் கூடுதலாக ஒதுக்குவதற்கு முன்வரலாம். ஆனால் இருபத்தி ஐந்து என்பது மிகப்பெரிய ஒரு நம்பராக பார்க்கப்படுகிறது. இந்த முறை காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கே இடங்களை குறைத்து கொடுப்பதற்குத்தான் தற்பொழுது திமுக முயன்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது vanniarasu அவர்களுடைய இந்த கருத்து தற்பொழுது கூட்டணியில் ஒரு சிறு சலசலப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. ஆனாலுமே கூட தொகுதி பங்கீடை சுமூகமாக முடிப்பதற்கு பார்த்தோமேனால் கே என் நேரு, துரைமுருகன், அதே போன்ற ஆ ராசா உள்ளிட்டோர் அடங்கிய அந்த குழுவினை அமைத்து தொகுதி பங்கீடை சுமூகமாக முடிப்பதற்கு தற்பொழுது திமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறது. இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் வரக்கூடிய ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரிக்குள் தொகுதி பங்கீடை முடித்து பிப்ரவரி மாதம் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதற்கும் திமுக தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று கேட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தொகுதிகளின் எண்ணிக்கையும் கூடுதலாக எதிர்பார்க்க காத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை கூடுதலாக இடங்கள் கொடுக்கப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக விடுதலை சிறுத்தைகளின் எண்ணம் எந்த மாதிரி இருக்கும், அவர்களுடைய முடிவுகள் வேறு மாதிரியாக இருக்குமா என்பதனை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.